நமக்கு உதவி செய்யும்படி எவ்வளோ தூரம் போவேன்னா அவர் ரெடி, எவ்வளோ தூரம் கீழே போகணுன்னா கூட அவர் ரெடி என்பதை சிலுவையில் நிரூபித்து காண்பித்து விட்டார். என்னமோ தெரில, நம்மை அந்த அளவுக்கு நேசிக்கிறார். நம்மை ரட்சிக்கிறதுக்கு அவர் என்ன செய்யணுமோ அது அவர் செய்ய ரெடி. சிலுவை வரைக்கும் அவர் தாழ்த்தப்படலைன்னா நம்மை ரட்சித்திருக்க முடியாது. நம்முடைய ரட்சிப்பு சும்மா அப்படியே சீப்பாக வராது, லேஸில் வராது. சும்மா அவர் லேசாக இறங்கி வந்தால் பத்தாது. சிலுவை வரைக்கும் போகணும், அவமானப்பட்டு மரிக்கணும், பாடுபட்டு மரிக்கணும், ரத்தம் சிந்தணும், உயிரே கொடுக்கணும், ஒரு மிருகத்தை போல அடிக்கப்படணும். அந்த அளவுக்கு தம்மையே தாழ்த்தினாதான் நமக்கு வாழ்வு, நமக்கு பாவ மன்னிப்பு, சாபத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும், நித்திய ஜீவனை பெற முடியும். அது நடக்கலைன்னா இது ஒன்றுமே நடக்க முடியாது. ஆகவே நம்முடைய நன்மைக்காக எவ்வளோ இறங்கி போகணுமோ இறங்கி போகிறார். இதை பார்க்குறப்போ அந்த மனுஷனுக்கு எவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு போனார், அந்த புறஜாதியாருக்கு உதவி செய்யும்படி அவ்வளோ தூரம் போனார். அந்த நாட்களில் யூதர்கள் வந்து புறஜாதியாரை ஒரு நத்திங் மாதிரி நினச்சாங்க. அவங்கெல்லாம் என்ன ஒரு மக்களா, அவங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, அவங்களுக்கு ஆசீர்வாதமும் தேவையில்லை, கடவுளும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, அப்படியே வாழட்டும், செத்து நரகம் போட்டோம். இப்படி தான் அவங்க யூதர்கள் புறஜாதியாரை பற்றி நினச்சது. அப்படி தான் அந்த நாட்களில் அவர் அப்படி போகிறாரு, ஒரு பயணம் விடுறாரு புறஜாதியார் மத்தியில், அவங்கள ரீச் பண்ணும்படி. எப்படி நாளைக்கு ஒரு நாள் சுவிசேஷம் உலகம் எங்கும் போகுன்ற ஒரு முன் ருசி அங்கேயே இயேசு கொடுக்குறார். ஆனால் அதை விட பெரிய விஷயம், நம்மை ரட்சிக்கும்படி எவ்வளோ இறங்க முடியுமோ அவ்வளோ இறங்கி அவ்வளோ தம்மையை தாழ்த்தி ரட்சிப்பை கொண்டு வரும்படி இதை செய்தார். அதை நீங்கள் எண்ணி பார்க்கும்போது என்ன புரியுது உங்களுக்கு? அந்த மனுஷனுக்கு எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், நமக்கும் ரட்சிப்பில் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். நிச்சயமாக தொடர்ந்து நன்றாய் செய்வார். இன்றைக்கு எனக்கு உதவி செய்வாரான்னு சந்தேகப்பட வேண்டாம். இயேசு எனக்கு உதவி செய்வாரான்னு சந்தேகப்பட, இந்த பிரச்சனையை தீர்த்துருவாரான்னு சந்தேகப்பட வேண்டாம். இது ரொம்ப சிக்கலான பிரச்சனை, இதை சரி செய்வாரான்னு சந்தேகப்பட வேணாங்க. ஏன்னா இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை பாவம் தான். அதிலிருந்து மீட்டெடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதற்கு வேண்டிய கிரயத்தை செலுத்துறது தான் ரொம்ப, பாவ மன்னிப்புக்கு வேண்டிய கிரயத்தை செலுத்துறது தான் ரொம்ப கஷ்டம். அதை அவர் செலுத்தி முடிச்சிட்டார். தம்மையை தாழ்த்தி அந்த அளவுக்கு கொண்டு போய் தம்மையை எல்லாம் முடிச்சிட்டார். அப்போது இன்றைக்கு உங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை அவர் நிச்சயமாய் சால்வ் பண்ணுவார், உங்களுக்கு உதவி செய்வார். நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இன்றைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். அதாவது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, வேணே அப்படி சொல்கிறேன், எனக்கு தெரியும் சில பிரச்சனைகள் ரொம்ப பெரிய பிரச்சனை. ஆனால் அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இவ்வளோ பெருசாக இருக்க முடியாது. எவ்வளோ இதுதான் பெருசு. வானத்திலிருந்து இறங்கி வந்து கடவுள் மனுஷன் ஆகி அடிமை ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் சிலுவை வரைக்கும் தம்மையே தாழ்த்தினது தாங்க பெருசு. அதை விட பெரிய விஷயம் தான் இருக்கா? அதன் மூலமாய் நமக்கு கொடுக்குற பாவ மன்னிப்பும் ஆசீர்வாதமும் ரட்சிப்பும் தாங்க பெருசு.